Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் காவல்கிணறு காமராஜர் காய்கறி மார்க்கெட்டில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் ஒரு கிலோ 50 ரூபாய், வெண்டைக்காய் 40 ரூபாய், தக்காளி 12 ரூபாய், பூசணிக்காய் 8 ரூபாய், பாகற்காய் 25 ரூபாய், புடலங்காய் 30 ரூபாய், மிளகாய் 30 ரூபாய், மாங்காய் 40 ரூபாய், கருவேப்பிலை 25 ரூபாய், இலவங்காய் 10 ரூபாய், வெள்ளரிக்காய் 27 ரூபாய், சீனி அவரைக்காய் 30 ரூபாய், நார்த்தங்காய் 30 ரூபாய், நெல்லிக்காய் 35 ரூபாய், முருங்கைக்காய் 55 ரூபாய், சாம்பார் மிளகாய் 110 ரூபாய், தேங்காய் 63 ரூபாய், ரசக்கதலி 50 ரூபாய், சக்கை 20 ரூபாய், வாழை இலைக்கட்டு 150 எண்ணம் 300 ரூபாய், சுரைக்காய் 5 ரூபாய், சாம்பல் பூசணி 7 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி காவல்கிணறு காமராஜர் காய்கறி மார்க்கெட்டில் விற்பனை ஆகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.